ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான மீன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான கொடுவா மீன் கொஞ்சம் எடுத்திருக்கேன். முள் இல்லாத நல்லா கொஞ்சம் திக்காக இருக்க எல்லா மீன்லேயுமே சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய முடியும். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக கொஞ்சம் மீன் துண்டுகளை எடுத்துட்டேன். முள்ளே கிடையாது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சிக்கன் போலவே இருக்குது பாருங்கள். இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிறிதளவு மஞ்சள் பொடி, புளிக்கரைச்சல் கொஞ்சம். கடையில் வாங்குகிற சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம குழம்புக்கு போடுற மிளகாத்தூளே கொஞ்சம், அதாவது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கலந்துட்டு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுக்கலாம்ப்பா. வீட்டில் செய்யும்போது வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்கிறது நமக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இது வந்து ஊறட்டும். அடுத்து வந்து இதில் ஒரு சில பொருள் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ எடுத்துட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தெரியாமல் நான் கொஞ்சம் ஸ்பீடாக போட்டுட்டேன்ப்பா. கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதாவது கொஞ்சம் கலராக நல்லா இருக்கும்ல அதனால. வினிகர் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம புளி கரைச்சல் போட்டிருக்கோம், அதனால வினிகர் வந்து சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இதை எல்லாத்தையும் மொத்தமாக கலந்துட்டு இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்க போகிறோம். அவ்வளவுதான், சுவையான சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. ஆனால் சிக்கனில் கிடையாது, ஆரோக்கியம் தரும் மீனில் தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிகிட்ருக்கோம். மீன் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைகள் கூட இது போல் செய்து நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ்னு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அழகாக சாப்பிட்ருவாங்க. சிக்கன் பொரிக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கூட அந்த மசாலாலாம் இருக்கும், கலர் மாறும். இங்கே பாருங்கள், எதுவுமே மாறாமல் அழகாக மசாலாலாம் உதிராமல் ரொம்ப ரொம்ப சூப்பரான மீன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு நண்பர்கள்லாம் வந்தால் மீன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்து அசத்துங்க. அப்படியே நம்ம Chennai hot Samayalையும் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.